வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு nobel லாரட்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் nobel லாரட் மார்கோனி. அவரை குறித்து உரையாட நம்மிடம் இரண்டு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம்.
நான் ஹேமவர்ஷினி. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து ஐஏஎஸ்.
வணக்கம் சார், நான் லோகேஷ், நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஆம்பிஷன் ஐபிஎஸ்.
மார்கோனி யார் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ரேடியோவை கண்டுபிடித்தவர், வானொலி தந்தையாக போற்றப்படுபவர் சார்.
இன்றைக்கு வந்து எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு பத்தாண்டுகளுக்கு முன்பு எல்லார் கையிலையும் RADIO இருந்தது, சரியா? டிரான்சிஸ்டர் இருந்தது. முந்தைய நூற்றாண்டில் பெரிய கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட் அப்படின்னா RADIO தான். அந்த ரேடியோவை கண்டுபிடித்தவர் மார்கோனி. மார்கோனியின் கண்டுபிடிப்பு பற்றி தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம்.
மார்க்கோனியின் இளமை பருவம் எப்படி இருந்தது சார்?
மார்கோனி இத்தாலி நாட்டில் பொலோனியா அப்படிங்கிற நகரத்தில் பிறந்தவர். ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அதனால் அவர் பள்ளிக்கு போகல, பள்ளியை அவரை தேடி வந்தது மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு education அவருடைய வீட்டிலே தரப்பட்டது. மிகச்சிறந்த டீச்சர்ஸ், லெக்சரர்ஸ் மூலமாக அவருக்கு அந்த படிப்பு கிடைச்சது. என்னென்னா சின்ன வயசுலேருந்தே அவருக்கு ஒரு இயற்பியல் ஆர்வம் பெரிய அளவில் இருந்தது. அவர் வந்து மிகச்சிறந்த இயற்பியல் அறிஞர்களுடைய நூல்களை தேடி தேடி வாசித்தார். ஹெட்ஸ் போன்றவர்கள் ஒரு ஒரு கம்பியில்லா தந்தி முறை உருவாக்க வேண்டும் என்று எழுதிய புத்தகங்களை எல்லாம் தேடி தேடி வாசித்தார். அதில் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸாக நிறைய பேர் நிறைய முயற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் அந்த RADIO கண்டுபிடிக்கிறதுல வெற்றிங்கிறது மார்கோனிக்கு தான் வந்தது. காரணம் என்னென்னா, அவர் வந்து ஒன்று ஒரு அளவு கடந்த ஆர்வம், ஒரு விடாமுயற்சி. முந்தைய தலைமுறை விஞ்ஞானிகள் தனக்கு முன்னாடி உள்ள பெரிய விஞ்ஞானிகளுடைய மாதிரிகளை தேடி படித்து அதுலேருந்து கற்றுக்கொண்டார். இன்னும் சொல்லப்போனால் சொல்லுவாங்க, அப்போ உள்ள பெரிய யூனிவர்சிட்டிஸில் RADIO ரிலேட்டடாக என்னெல்லாம் ரிசர்ச் நடந்திருக்கு, அங்கே என்னெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத போய் வாங்கிட்டு வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கார். தன்னுடைய வீட்டையே ஒரு ஆய்வகமாக பயன்படுத்தி எப்படி வந்து RADIO வேவ்ஸை வந்து அனுப்புறது, எப்படி அதை ரிசீவ் பண்ணுறது, இதுக்கான ஏகப்பட்ட equipments he tried tried tried. பல தோல்விகள் வந்தால் கூட துவண்டு விடாமல் விடாமல் முயற்சி பண்ணார். கிட்டத்தட்ட அவருடைய இருபது வயதில் ஒரு முதல் சக்ஸஸ் என்னென்னா, அவருடைய பங்களா ஒரு பக்கத்தில் அவருடைய அறையிலிருந்து அவருடைய அம்மா அறை தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து சிக்னல்ஸ் அனுப்புறதுல ஃபஸ்ட்டு வெற்றி. ஸோ இதுதான் அவருடைய தொடக்கம். இது அடுத்தடுத்து பல முன்னேற்றங்களை நோக்கி போச்சுது. என்னென்னா அவருக்கு வந்து இத்தாலியில் போதிய அளவு அங்கீகாரமோ ஆதரவோ இல்லை. ஆனால் அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்புகளோட ஒரு சென்டராக இருந்தது. அதனால் சின்ன சின்ன கண்டுபிடிப்புகளையும் ஊக்குவிக்கக்கூடிய நிறைய இயற்பியலாளர்கள் அங்கே இருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்குவாங்க, அந்த விவாதங்கள் நடக்கும். அதனால் ஒரு கட்டத்தில் இங்கிலாந்துக்கு வராரு. அங்கே தன்னுடைய முயற்சிகளை தொடர்கிறார். அதில் நல்ல முன்னேற்றங்கள். ஏன்னா முதல்ல ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருந்தது, அடுத்து ரெண்டு கிலோமீட்டரு டிரான்ஸ்மிஷன் சக்ஸஸ் பண்ணார். அடுத்து பிரிட்டிஷ் கால்வாய் தாண்டி ஒரு சிக்னல் அனுப்புறதுல சக்ஸஸ் பண்ணார். இது ஒரு பெரிய செய்தி ஆகுது, உலகம் முழுக்கவே பாப்புலர் ஆகுது. அதுக்கப்புறம் தான் இத்தாலி அவரை மதிக்குது. ஏன்னா நீ இங்கே வந்து ரிசர்ச் பண்ணுலாம் கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடியே பிரிட்டனில் இருக்கும்போது அங்கேயே வந்து தன்னுடைய கம்பெனியை உருவாக்கிட்டார். மார்கோனி தன்னுடைய RADIO கம்பெனியை உருவாக்குனார். மறுபடியும் இத்தாலியிலும் வந்து ரிசர்ச் தொடர்ந்தார். அந்த மாதிரி அவருடைய ஆராய்ச்சிகள் ஒரு பெரிய உத்வேகத்தோடு நடந்தது. அவர் வந்து ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் வச்சிருந்தார். ஏன்னா நிறைய இயற்பியலாளர்களோட இணைந்து கற்றுக்கொள்வது, அவங்களுடைய மாடல்ஸ் எடுத்து கற்றுக்கிறது, இதுதான் அவருடைய அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு காரணமாக இருந்தது.
மார்கோனி வானொலி நிலையத்தை எப்போது அமைத்தார்? அதன் தாக்கம் எப்படி இருந்தது சார்?
நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கட்டத்தில் இத்தாலியில் பெரிய மரியாதை இல்லைன்னு சொல்லி தான் இங்கிலாந்துக்கு போனார். அங்கே கம்பெனி ஆரம்பித்தார். மறுபடியும் இத்தாலிக்கு அழைப்பு வந்து இத்தாலிக்கு திரும்பி வந்து அங்கே பல ஆய்வுகளை தொடர்ந்தார். அப்போது எயிட்டீன் நைன்டி செவனில் இத்தாலியில் ஸ்டீசர் அப்படிங்கிற ஊரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு RADIO ஸ்டேஷன் அமைக்கிறார். இது வந்து இத்தாலி நாட்டுக்கே பெரிய பயன் தருது, இங்கிலாந்துக்கும் பெரிய பயன் தருது. அது இத்தாலியோடைய போர்க்கப்பல்கள், வணிக கப்பல்கள், இவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன்ஸ் அனுப்புறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சென்டராக அந்த RADIO ஸ்டேஷன் இருந்தது.
நீண்ட தொலைவில் செய்திகளை அனுப்புவதில் மார்கோனி எப்போது வெற்றி பெற்றார் சார்?
அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இத்தாலியிலே ஒரு RADIO ஸ்டேஷன் அமைச்சிருந்தார். அது ஒரு நூறு மைல் இரநூறு மைல் தொலைவுக்கான கம்யூனிகேஷன் சாத்தியமாக்கிச்சு. ஆனால் அவர் அதோடு விடலை, இன்னும் லாங் டிஸ்டன்ஸ் RADIO கம்யூனிகேஷனுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு விடாமல் முயற்சி பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு என்ன பண்ணார்னா, ஒரு இரநூறு அடி உயர கம்பி கம்பை நட்டு அதில் டிரான்ஸ்மிட்டர் பொருத்தி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷனுங்கிற தொடர் ட்ரை பண்ணார். அது புயலில் விழுந்துருச்சு. அடுத்த மாற்று முயற்சி செய்கிறாரு. இப்படி பல சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் கலங்காமல் முயற்சி பண்ணி அடுத்த வருஷத்தில் என்ன பண்ணார், நைன்டீன் நாட் ஒனில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு மைலுக்கு அப்பாற்பட்டு அட்லாண்டிக் கடலை தாண்டி RADIO கம்யூனிகேஷனை அச்சீவ் பண்ணிட்டார். இது வந்து உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் வந்து புகழின் உச்சிக்கு சென்றார்னு தான் சொல்லணும். அதனுடைய தொடர்ச்சியான கான்ட்ரிபியூஷன்ஸ். இதை அடுத்து என்ன நடந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரிட்டிஷ் வானொலி நிலையம், இன்றைக்கு வரைக்கும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் உருவாகுது. அது உலகம் முழுக்கவே ஒரு கம்யூனிகேஷன் துறையில் ஒரு பெரிய புரட்சியை உருவாக்குச்சு. இந்த மாதிரி வானொலி என்பது அடுத்த கட்டத்தில் உலக மக்களின் மிக மிக ஒரு ந நட்பு ரீதியான ஒரு கம்யூனிகேஷன் கருவியாக மாறிச்சு. அதன் மூலம்தான் செய்திகள் பரிமாற்றம் மட்டும் இல்லை, திரைப்பட பாடல்கள் எல்லாத்தையுமே கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான எக்யூப்மெண்ட்டாக RADIO மாறுச்சு. ஸோ சென்ற நூற்றாண்டின் மிகச்சிறந்த அறிவியல் கருவி RADIO. அதை உருவாக்கியவர் மார்கோனி. அவர் மிகச் செல்வ சிந்த செல்வச் செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் அறிவியல் ஆய்வில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஒரு அற்புதமான கருவியை வடிவமைத்தவர். ஸோ அந்த நோ nobel லாரட் பற்றி இன்றைக்கு பார்த்துருக்கிறோம். இன்னொரு nobel லாரட் பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.